மட்டக்களப்பு மாவட்ட மண்முனை வடக்கு பிரதேச செயலாளரின் கவனத்துக்காகவும் போதனா வைத்தியசாலை வைத்திய நிர்வாக பிரிவினரின் கவனத்துக்காகவும் இந்த காணொளியை நாங்கள் முன்வைக்கின்றோம். நிச்சயமாக பதில் வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொளியை நாங்கள் முன்வைக்கின்றோம். என்ன விடயம் என்று பார்க்க போனால், போதனா வைத்தியசாலையில் இயங்குகின்ற இந்த பிறப்பு இறப்பு சான்றிதழ் வைக்கின்ற இந்த நிர்வாக பிரிவில் வந்து மக்கள் நாளுக்கு நாள் பல்வேறுபட்ட அசௌகரியங்களை எதிர்கொள்வதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றார்கள். இதற்கான காரணம் ஊழியர் பற்றாக்குறை, அதேபோல் நேரமின்மை, அதேபோல் இருப்பதற்கான ஒரு இடமில்லை, தாய்ப்பால் ஊட்டுவதற்கான அறைகள் இல்லை என பல்வேறுபட்ட விசனங்களை மக்கள் விசனமாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து இதனை கவனத்தில் கொள்ளுங்கள். என்ன விடயம் என்று பார்க்க போனால், இங்கே உண்மையாகவே வந்து 2 ஊழியர்கள் மாத்திரமே கடமையில் இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களும் பல்வேறுபட்ட அசௌகரியங்களை எதிர்கொண்டு தங்களுடைய வேலைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள் அந்த குறுகிய நேரத்துக்குள். தயவு செய்து இந்த வேலை செய்கின்ற ஊழியர்களையாவது தயவு செய்து கவனத்தில் கொண்டு ஊழியர்களை அதிகப்படுத்துங்கள், வேலைகள் இலகுவாகும். அதேபோல் மக்களும் வந்து நேரத்துக்கு தங்களுடைய வேலைகளை முடித்து கொண்டு வீட்டுக்கு செல்வார்கள். ஆண்கள் அந்த இடத்தில் எவ்வளவு நேரம் என்றாலும் நின்று தங்களுடைய அந்த பிறப்புச் சான்றிதழை பெற்று செல்லக்கூடிய வழிவகைகள் அதிகமாகவே இருக்கின்றது. பொறுமையோடு நின்று எப்படியாவது பெற்றுக்கொண்டு போய்விடுவார்கள். ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. சிறு பாலகர்களுடன் சிறு பிள்ளைகளுடன் அந்த இடத்தில் வந்து இருக்கின்றார்கள், நிற்கின்றார்கள், பல்வேறுபட்ட அசௌகரியங்களை எதிர்கொள்கின்றார்கள். இங்கே அசௌகரியங்கள் என்ன என்று பார்க்க போனால், தாய்ப்பால் ஊட்டக்கூடிய தாய்மார்கள் வந்து அந்த இடத்தில் தாய்ப்பால் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு கூட அறைகள் இல்லை என்று ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எழுந்திருக்கின்றது. அவர்கள் வெளிநோயாளர் பிரிவுக்கு சென்று அங்கே தங்களுடைய தாய்ப்பாலை ஊட்டிவிட்டு இருந்து அமர்ந்து மிகவும் வேதனையாகித்தான் அந்த பிறப்புச் சான்றிதழை பெற்றுக்கொள்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது வெளிநோயாளர் அமர்கின்ற அந்த இடத்தில் அமர்கின்ற பொழுது அவர்கள் பல்வேறுபட்ட தொற்று நோய்கள் வந்து அந்த சிறு பிள்ளைகளுக்கு தொற்றும் அல்லவா? இதனை தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்கள். தயவு செய்து மீண்டுமாக கூறிக்கொள்கின்றேன், ஊழியர்களை அதிகப்படுத்தினால், இல்லாவிடில் அந்த காலை 10 மணி தொடக்கம் 2 மணி வரைக்கும் நடக்கின்ற அந்த நிர்வாக பிரிவினை காலை 8 மணி தொடக்கம் மாலை 4 மணி வரைக்கும் நீடித்தால், இரண்டில் ஒரு காரியத்தை நீங்கள் முன்னெடுத்தால் மாத்திரமே இந்த அசௌகரியங்களை தடுக்கக்கூடியதாக இருக்கும். தயவு செய்து இதனை தனிப்பட்ட நபரின் கருத்து என எடுத்துக்கொள்ளாமல், இது மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனை, மக்களுக்கு தக்க தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு வழி.